தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு பெரிய தக்காஃபாரே போயிட்டு இருக்கு. அவரு இவரை கடுமையா தாக்கி பேசுறதும் இவரு அவரை வச்சு செய்யறதும் தான் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ மேடைகளையும் அப்படிதான் அவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அண்ணாமலை அவர்கள் கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அது பற்றி நாம தெளிவா பாத்துடலாம். அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திமுக நிகழ்ச்சியில கலந்துகிட்டு திமுகவுக்கு பயங்கரமா ஜால்ரா அடிச்சிருந்தாரு. ஒரு சில இடங்கள்ல திமுகவிற்கு ஊம குத்துகளையும் அவர் குத்திருப்பாரு. முக்கியமா திமுகவுடைய மூத்த தலைவரா இருக்கக்கூடிய திரு துரைமுருகன் இருக்காரு பாத்தீங்களா, அவரை பங்கமா கலாச்சம் விட்டுருப்பாரு. இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு துரைமுருகன் அவர்கள் பிரஸ் மீட்ல ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதிராக ஒரு பெரிய சம்பவமே பண்ணிட்டாரு. இந்த அசிங்கம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தேவையானா? கண்டிப்பா தேவைதான். அது என்ன ஏதுங்கிறதையும் நாம பாத்துடலாம். நெக்ஸ்ட் நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்திடம் முழுவதுமாக சரணாகதி அடைஞ்சிட்டாரு. எஸ், உண்மையாலே சனாதன தர்மத்திடம் முழுமையாக சரணாகதி அடைஞ்சிட்டாரு. இதே நேரம் போன வருஷம் பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், பிரிங் it on அப்படிங்கிற மாதிரி ஆவாசா பேசிட்டு இருந்த மனுஷன் இப்போ கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு முருக பஜனை பாடுற அளவுக்கு வந்துட்டாரு. அதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
உதயநிதி கொடி பிடிச்சின்னு இருக்க மாதிரி தானே போட்டாங்க. அதாவது அவங்க அப்படி போட்டிருக்கக்கூடாதுங்க. ஏன்னா போட்டிருக்கக்கூடாது. ஏன்னா நேற்று முளைச்ச காலம், அதாவது முந்த நேற்று தான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களாம் வந்து பரம்பரை கட்சிக்காரங்க, சரிங்களா? அதனால் வந்து எதுக்கு இது ஈக்குவலாக நீங்கள் போட்டிங்கன்னு சொல்லிட்டு டிஎம்கே ஐடி விங்லேருந்து ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அதான் உண்மையான ஃபேக்ட்டு. ஏன்னா கட்சி கொடியை ஒரு எத்தனை வருஷமாக பிடிச்சிருந்தார் இவர் சார், விஜய் சார் கேளுங்க, நேற்று தான் ஏற்றுனார். அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் போட்டோன்னே டிஎம்கே பயந்து ஏற்றுட்டாங்களா? நீங்களாம் ஒரு காம்படிஷனே கிடையாது, நீங்களாம் ஒரு ஆளே கிடையாதுன்ற சினிமா கிடையாது இது. பெரிய ஆள் நீங்கள் சினிமாவில் நீங்கள் பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், அரசியல் பொறுத்த வரைக்கும் அவங்க தான் பெரிய ஆள். இப்போ அவங்க போட்டால் என்ன ஆகும்னா வந்து உதயநிதி ஸ்டாலின் பெரிய ஆளா, இல்லை வந்து திமுக பெருசா, இல்லை வந்து தவெக பெருசா நீங்கள் சொல்லுவீங்களே, அதுக்காக தான் எதுக்கியா வந்து மாரி போடுறீங்க, எதுக்கு சில்லறை கிட்டலாம் மோதுறீங்க, அந்த காரணத்துக்காக தான் எடுத்திருப்பாங்க தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி பயந்துன்னா அவ்வளோ பெரிய சீன்லாம் கிடையாது.
அதாவது இந்த மானங்கெட்ட தற்குறி ஊப்பி என்ன சொல்லுதுன்னா, திமுக ஐடி விங்கினுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ஒரு ஜிப் ஃபைல் ஒண்ணு அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய கையில திமுகவுடைய கொடியை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஜிப் ஃபைல அப்லோட் பண்ணியிருந்தாங்க. பட் கொஞ்ச நேரத்திலே அந்த போஸ்ட அவங்க டிலீட் பண்ணிட்டாங்க. அன்னைக்குதான் நம்முடைய விஜய் அவர்கள் அவருடைய கட்சி கொடி மற்றும் கட்சி பாடலை அறிமுகப்படுத்தி இருந்தாரு. அந்த நேரத்துல திமுக இத மாதிரியான ஒரு வேலையை பார்த்திருந்தாங்க இல்லையா, அதுக்கு முட்டு கொடுக்கிற வகையில தான் இந்த தற்குறி ஊப்பி இத மாதிரி எல்லாம் பேசியிருக்கு. திமுக IT wing பண்ண அந்த விவகாரத்தை குறித்து நம்ம ஆல்ரெடி தெளிவாவே பார்த்திருந்தோம். திமுக ஐடி விங்கு விஜயோடைய அரசியல் வருகையை பார்த்து பயந்து அவங்க போட்ட அந்த ஒரு ட்வீட்டை டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனா அதுக்கு இந்த தற்கூரி ஊப்பி பாத்தீங்களா எந்த அளவு முட்டு கொடுக்குதுன்னுட்டு. நான் தற்கூரி ஊப்பி உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையாடா? இவனை விடுங்க, சோசியல் மீடியால பல ஊபிஸ்கள் முருக பக்தனாவே மாறிட்டானுங்க. கந்தனுக்கு அரோகரான்னு சொல்லி முருக பஜனையே பாடிட்டு இருக்காங்க. ஏண்டா ஊப்பிகளா, நீங்களா சோத்துல உப்பு போட்டு தானே தீங்குறீங்க. இதே நேரம் போன வருஷம் நீங்க என்னென்ன பேச்செல்லாம் பேசிருந்தீங்க. போன வருஷம் கூட கிடையாதுங்க, இது வரைக்கும் இந்த ஊபிஸ்கள் ஹிந்து மதத்தை குறித்தும் சனாதன தர்மத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை குறித்தும் எவ்வளவு இழிவா பேசியிருப்பானுங்க. ஆனா இப்ப என்னடானா கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு பஜனையா பாடிட்டு இருக்காங்க. இது பற்றிலாம் நம்ம டீட்டெயில்டா பின்னாடி பார்க்கலாம். சரி, நாம இப்போ கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். நம்முடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த சில நாட்களாகவே பாஜகவிற்கு எதிராக நாங்க பேசுறோம், அண்ணாமலையை விமர்சிக்கிறோம் சொல்லிட்டு இந்த விஜய் டிவில மதுரை முத்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார் இல்லையா, இந்த கடிஜோக்கு மொக்கையான காமெடி எல்லாம் பண்ணுவாரு, அத மாதிரி எல்லாம் காமெடி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு. அண்ணாமலை அவர்களை நாங்க விமர்சனம் பண்றோம் சொல்லிட்டு பேஸ்லெஸ் அலிகேஷன்ஸ் எல்லாம் வச்சுட்டு அண்ணாமலை அவர்களை அசிங்கப்படுத்துறேன்னுட்டு இவர் அசிங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒட்டுமொத்த அதிமுகவும் அசிங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உழைக்காமல் தலைவரான ஒரே நபர் அண்ணாமலை, மைக் கிடைத்தால் போதும் அண்ணாமலை பொய்யாக பேசுவார், அண்ணாமலைக்கு ஒரே முதலீடு வாயும் நாக்கும் தான், ஏதோ ஒரு வழியில் பதவியை பெற்றுவிட்டு தலைக்கால் புரியாமல் ஆடுகிறார், உழைக்காமல் தலைவரான ஒரே நபர் அண்ணாமலை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சரம் மாறி விமர்சனம். யார் யாரு என்னென்னத்த சொல்லணுன்ற விவஸ்தையே இல்லாம போச்சு பாருங்களேன். உழைக்காம அண்ணாமலை தலைவர் ஆயிட்டாரு. நீங்க கூட இருந்தே பாத்தீங்க. சும்மாவே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களை தூக்கி போட்டு மிதிப்பாரு. திமுக எதிரி கட்சி அப்படிங்கிறதுனால எதிரிக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுத்துட்டு திமுக போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு. ஆனா அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கண்டுக்கிறதே இல்ல, மதிக்கிறதே கிடையாது. போற போக்குல எட்டி உதைக்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் அவருடைய விமர்சனத்தை வச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அப்படிலாம் இருக்கும் பொழுது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி எல்லாம் பேசினாருன்னா அண்ணாமலை அவர்கள் அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. அவருடைய தொண்டர்களும் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விமர்சனத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படி போட்டு பொளந்திருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே பாருங்க.
இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன். காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்?
உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவாரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும். காரணம், நாளைக்கு நான் ஒரு 3 மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்து தமிழகத்துல 10 முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிருக்கும். அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒளிந்திருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், அன்னைக்கு அதிமுகவுடைய அமைச்சர், அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன், அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர் நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி, கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தேன். ஹையஸ்ட் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல இந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சையிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழட்டு தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். 4வது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4வது இடம் கூட கிடையாது. இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு உண்மையை சொல்றேன். எதற்காக எனக்கும்
போடு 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 போடு, இப்படிதான் போட்டு போலா போலான்னு போலகணும். எப்படிலாம் இருந்த கட்சியை இவங்க எப்படிலாம் மாத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் நாம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம், தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். நாம ஒண்ணும் வேறு கிரகத்துல எல்லாம் இல்ல இவங்க பொய் சொல்லி மூடி மறைக்கிறதுக்கு. அதிமுகன்ற கட்சி எப்படி இருந்தது, ஜெயலலிதா அவர்கள் பேசும்பொழுது எதை மாதிரியான இம்பாக்ட மக்கள் கிட்ட ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத நாம பார்த்திருக்கோம், லைவ்லயே நாம பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை காமெடியா மாத்தி சர்க்கஸ் கூடாரமா மாத்தி வச்சிருக்காரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா அவரு அண்ணாமலை அவர்களை பார்த்து எவ்வளவு நக்கலா எவ்வளவு கேவலமான விஷயங்களா பேசியிருக்காரு பாத்தீங்களா? அண்ணாமலை பொய் பேசுவாரு, மைக்கு கிடைச்சா அவர் வெறும் பொய்யா மட்டும்தான் பேசுவாரு, உழைக்காமலே அவர் தலைவர் ஆயிட்டாரு. இத மாதிரி குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும், லாஜிக்கலா என்ன சொல்லணுமோ அதை அந்த பாயிண்ட்ல சொல்ல முடியும். ஆனா இவர மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பாருங்க, ரொம்ப தெளிவா சொல்றாரு. அவர் ஆரம்பிக்கும் போதே சொல்றாரு பாருங்க, நான் ஒரு 3 மாசம் வெளியே போயிடுவேன், இவங்க தொடர்ந்து இது மாதிரி பேசிட்டே இருந்தாங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய பொய்கள் உண்மையாயிடும், அது மக்கள் உண்மைன்னு நம்பிடுவாங்க, அதனால நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன், அதனால நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடைய வரலாறு என்னென்ன செஞ்சுட்டு அவர் மேல வந்தாரு, எப்படி தவழ்ந்து உருண்டு புரண்டு மேல வந்தாரு அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்லிட்டு அதுக்கப்புறமா சொன்னாரு பாருங்க, இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் 4வது இடம் கூட அதிமுக கிடைக்க கூடாது அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இங்க அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாரு. அவர் பேச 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 அங்க இருந்த மக்கள் பாருங்க எப்படி ஆரவாரம் பண்றாங்க, எல்லாருமே எழுந்து நின்னுட்டாங்க. அவர் பேசுறதை கேட்கும் போது எனக்கே பயங்கர கூசுவம்சா இருக்குன்னா அங்க இருக்கிறவங்க, அந்த மேடையில இருக்கிறவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், எல்லாருமே எழுந்து நின்னுட்டாங்க. எல்லாருமே எழுந்து நின்று பயங்கரமா கை தட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியலானது முடிவுரைக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வேணா பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியலானது சுத்தமா நல்லா இருக்க போறதில்ல. அவரு பெரிய அளவுல இல்ல அவர் வெற்றியே பெற போறதில்ல. நீங்க எல்லாருமே அதை பார்க்க தான் போறீங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்க வேண்டியவர் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும்? அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, என்ன மாதிரியான விஷயங்களா அவர் செய்யறாரு, அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலையை 1% கூட செய்யாம அவர் பாட்டு அவர் இருக்காரு. அவர் கட்சியை காப்பாத்தணும், அவர் பொதுச் செயலாளரா இருக்கணும், இங்கிருந்து துரத்தடிக்கப்பட்டவர்கள் மீண்டும் இந்த கட்சிக்குள்ள சேர்ந்துடக்கூடாது, நம்மளுடைய எம்எல்ஏக்கள் நமக்குள்ளேயே இருக்கணும், வெளியில போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு விஷயங்கள் அவர் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்பேற்பட்ட நபர் அண்ணாமலை அவர்களை குறித்து இது மாதிரிலாம் விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கலாமா? கண்டிப்பா முன்னெடுத்து வைக்கக்கூடாது. அவருடைய அரசியல் அழிவு காலம் அப்படிங்கிறது ஆரம்பம் ஆயிடுச்சு. சரி, அடுத்ததாக நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் அசிங்கப்பட்ட அந்த ஒரு விவகாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். ரஜினிக்கு துரைமுருகன் பதிலடி. மூத்த நடிகர்கள் எல்லாம் பல்லு போய் தாடி வளர்த்து நடிக்கின்றனர், வயதானவர்கள் எல்லாம் நடிப்பதனால் தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. இதையெல்லாம் மறந்துட்டு ஏதோ ஒண்ணு பேசுறாரு. திமுகவில் பழைய மாணவர்கள் ஏராளம் என நேற்று நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்த கருத்து பற்றிய கேள்விக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில். நம்மளுடைய தினமலர் இருக்கு இல்லையா, அவங்க எப்படி போட்டு கலாச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. துரைமுருகன் பொலிர், துரைமுருகன் ஏதோ அரைஞ்ச மாதிரி பொலிர்னு போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. மூத்த நடிகர்கள் வயதாகி பல் விழுந்த பின்னும் நடிப்பதால் சினிமாவில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை. ரஜினி குறித்த கேள்விக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில். என்னுடைய லாஸ்ட் வீடியோல கூட நான் இதை பத்தி பேசியிருப்பேன். ரஜினிகாந்த் அவர்களை திமுக நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த கூப்பிட்ட மரியாதைக்கு போயிட்டு ஒரு 4 வார்த்தை பேசிட்டு வந்திருக்கலாம். ஆனா நம்மளுடைய ரஜினிகாந்த் அவர்கள் அதை மாதிரி எதுவுமே பண்ணாம திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அங்க பேசி வச்சிருக்காரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, கலைஞர் கருணாநிதி அவர்களை, திமுக தொண்டர்களை சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமா பாராட்டி சீராட்டி பேசி வச்சிருக்காரு. ஆனா ஒரு சில இடங்கள்ல சில ஊம குத்துகளையுமே நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் குத்தி இருந்தாரு. அவருக்கே உரிதான அந்த ஒரு ஸ்டைல்ல ஊம குத்துகளை குத்தி இருந்தாரு. அதுல ட்ரிகர் ஆகிட்டு தான் நம்முடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இத மாதிரி வச்சு செஞ்சிருக்காரு. அந்த கிளிப்பிங்கும் போடுற, தயவுசெய்து பாருங்களேன்.
அமைச்சர்கள் வச்சுட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த்
புத்தக கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுறாரு.
அதே மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான். சொல்றதுக்கு என்ன எவனும் எவன் எதை ஒண்ணு போறான்.
சார், அதே போல காயின் விவகாரத்துல வந்து மத்திய அரசு
சொல்றது எவருக்கு ஈஸியா?
இந்த அளவு நம்முடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் காண்டாகி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, முக்கியமான காரணம் என்னன்னா, மேடையில ரஜினிகாந்த் அவர்கள் இத மாதிரி எல்லாம் விமர்சனம் வச்சதுக்கு அப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு CM sir, CM Stalin sir, you are great sir அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அத மாதிரி ரஜினிகாந்த் சொன்னதுக்கு அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுந்து நன்றி சொல்லியிருப்பாரு. ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் சர்காஸ்டிக்கா அத மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருப்பாரு. அத மாதிரி முதலமைச்சர் பண்ணதை பார்த்துட்டு அங்கிருந்த திமுக காரங்க அவங்க எல்லாருமே பயங்கரமா கைத்தட்டி விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துல மூத்த தலைவரா இருக்கக்கூடிய நம்முடைய துரைமுருகன் அவர்கள் மட்டும் ரொம்ப சைலண்டா இருப்பாரு. அவருடைய மூஞ்சியே பாத்தீங்கன்னா பயங்கர உருன்னு இருந்திருக்கும். அவர் என்ன நினைச்சிருப்பாரு அப்படின்னா, ஒரு மூத்த தலைவர் நானு, என்ன அங்க ஒருத்த நின்னு அசிங்கப்படுத்திட்டு இருக்கான், அதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நன்றி வேற சொல்றாரு. அவர் நன்றி சொல்றதை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள், திமுக அமைச்சர்கள், திமுக தொண்டர்கள் சொல்லிட்டு நீங்க எல்லாருமே கைத்தட்டி விசிலடிச்சு ஆரவாரம் பண்றீங்கன்னா எனக்கு என்னடா மரியாதை அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அவருடைய மைண்ட்ல நினைச்சிருப்பாரு. அந்த ஒரு கோபம் தான் காலையில இத மாதிரி மீடியாக்கள் ரஜினி அவர்கள் பேசின விஷயத்தை குறித்து கேள்வி கேட்கும் போது இப்படி ரஜினிகாந்த் அவர்களை போட்டு பொளந்துட்டாரு. இந்த அவமானம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தேவையானா? கண்டிப்பா தேவை, கண்டிப்பா தேவை. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போன வருஷம் நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல கலந்துகிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. இந்த சைட்ல அந்த வீடியோ போடுற, தயவு செய்து பாருங்களேன்.
சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும். சனாதனம் சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிரானது. ஆனால் பாசிஸ்டுகள் நம்ம குழந்தைகளை படிக்க விடாமல் செய்யறதுக்கு என்னென்ன வழின்னு யோசிச்சு அதுக்கான திட்டங்களை கொண்டு வராங்க. ஏன்னா நாமெல்லாம் படிச்சிடக்கூடாதுங்கிறது தான் சனாதன கொள்கை. அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் நீட் தேர்வு. பெண்களுக்கு சனாதனம் என்ன செஞ்சது? கணவனை இழந்த பெண்களை நெருப்பில் தள்ளி உடன்கட்டை ஏற வச்சது. கைம்பெண்களுக்கு மொட்டை போட்டு வெள்ளப்புடவை கட்ட வச்சதுதான் சனாதனம். குழந்தை திருமணங்கள் நடந்துச்சு. இதுதான் பெண்களுக்கு சனாதனம் செய்தது.
அதாவது இந்த நிகழ்ச்சியில நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சீஃப் கெஸ்டா வந்திருந்தாரு. அப்போ ஒரு சில விஷயங்களை நாம எதிர்க்க கூடாது, அதை ஒழிச்சு கட்டணும். அது மாதிரி ஒழிச்சு கட்ட வேண்டிய முக்கியமான விஷயம் தான் இந்த சனாதனம் அப்படி மாதிரி சொல்லிட்டு சனாதன தர்மத்தை குறித்து தவறான புரிதலோட ஒரு சில விஷயங்களை யாரோ ஒருத்தங்க எழுதி கொடுத்திருக்காங்க. அதை நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடையில பேசியிருக்காரு. என்னதான் வேற யாராச்சும் இந்த ஒரு விஷயத்தை எழுதி கொடுத்திருந்தாலும் அதை பேசினது நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறதுனால அமைச்சரா இருக்கக்கூடியவர் இதை மாதிரிலாம் பேசலாமா, அதுவும் தப்பு தப்பா தவறான புரிதலோட இது மாதிரிலாம் பேசலாமா சொல்லிட்டு இந்தியா முழுவதும் இவருடைய பேச்சுக்கு எதிராக, முக்கியமா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக, திமுகவிற்கு எதிராக பல பேர் கிளம்புனாங்க. பல இடங்கள்ல இவர் மீது வழக்கும் போட்டாங்க. நம்மளுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின இந்த விஷயங்கள் எல்லாம் எந்த அளவு இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னா, அந்த நேரத்துல நடந்த தேர்தல்ல பாஜக பெருமளவு இடத்துல வின் பண்ணாங்க, ஆட்சியை கூட அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் கண்டிப்பா பாஜக ஜெயிக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது அந்த இடத்துல பாஜக வின் பண்ணி ஆட்சியும் பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அந்த புள்ளி வச்ச கூட்டணி இருந்தது பாத்தீங்களா, அவங்க பல இடங்கள்ல பயங்கரமா தோத்து போனாங்க. அதோடைய விளைவு திமுகவையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் பயங்கரமா புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த புள்ளி வச்ச கூட்டணியினுடைய மீட்டிங்கையும் பாத்தீங்கன்னா தள்ளி வச்சுட்டாங்க. அந்த அளவு கொதிப்பானது இந்தியா முழுவதும் இருந்தது. சனாதன தர்மத்தை குறித்து இந்த அளவு ஒரு ரொம்ப மோசமா பேசியிருக்காரு, அதை ஒழிக்கணும்லாம் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்கருத்துக்கள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. இப்போ வரைக்கும் இவர் பேசின இந்த விஷயத்துக்கு எதிராக கருத்துக்கள் வந்துட்டு தான் இருக்கு. எப்போ இந்த அளவு எதிர்ப்புகள் வருது, தேர்தலை தோத்து போற அளவுக்கு எதிர்ப்புகள் வருது அப்படிங்கிறத திமுக பார்த்தாங்களோ அப்போவே அவங்களுடைய அந்த கடவுள் மறுப்பு இந்த சித்தாந்தங்களை எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அவங்க வேற ஒரு விஷயத்த கையில எடுக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சில விஷயங்கள்லாம் அவங்க பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் அது டிராமா மாதிரி தான் இருக்கு, செட்டப் மாதிரி தான் இருக்கு. அதை பெருசா மக்கள் எடுத்துக்கவே இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா இந்த முருகன் மாநாடு சொல்லிட்டு ஒரு விஷயத்த அவங்க நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து கடவுள் மறுப்பு, இந்து மத வெறுப்பு, இந்து மத வெறுப்பு பிரச்சாரங்கள் பண்ணிட்டே இருந்தோம்னா எப்படி இந்தியா முழுவதும் நமக்கு எதிர்ப்பு வந்ததோ அதே மாதிரி தமிழகத்திலையும் எதிர்ப்பு வர ஆரம்பிக்கும். நாம தமிழகத்துல காலி ஆகிடுவோம் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ பல டிராமாக்களை திமுக போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சனாதன தர்மத்தை குறித்து எப்படி எல்லாம் பேசியிருந்தாரு. ஆனா இப்போ இதே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி எல்லாம் பேசியிருக்காரு தெரியுங்களா? இந்த சைட்ல போற இந்த விஷயத்தை பாருங்க.
இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் அறநிலையத்துறை தன்னுடைய பணிகளை அறத்தோடு முன்னெடுத்து செல்கின்றது என்றால் அதற்கு காரணம் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் தான். நாத்திக தோட்டத்தில் பூத்த ஆத்திக மலராக அண்ணன் சேகர்பாபு அவர்கள், செயல்பாபு அவர்கள் மனம் வீசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு திடீரென இந்த மாநாட்டை நடத்துகிறது என்று இன்றைக்கு ஒரு சிலர் கேள்வி எழுப்புகின்றார்கள். இந்த மாநாடு திடீரென்று நடத்தப்படுகின்ற மாநாடு அல்ல. கடந்த 3 ஆண்டுகளில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏராளமான சாதனைகள் எல்லாம் செய்துவிட்டு தான் இந்த மாநாட்டை நடத்துகின்றது. திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை யாருடைய நம்பிக்கைக்கும் குறுக்கே நிற்காத அரசு, எல்லோருடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்கின்ற அரசு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அறநிலைத்துறையின் பொற்காலம் என்றால் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான்.
திராவிடம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான். திராவிடம் யாரையும் ஒதுக்காது, எல்லோரையும் இணைக்கும் என்பதற்கு உதாரணம் தான் அனைத்து சாதனையரும் மகளிரையும் அர்ச்சராக்கியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
எப்படி பேசியிருக்காரு பாத்தீங்களா? நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு இருக்காரு இல்லையா, அவரும் அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டுல கலந்துகிட்டாரு. இப்போ இந்த விஷயத்திலயும் பாத்தீங்கன்னா அவரு கலந்துகிட்டாரு. உண்மையிலேயே புரியலங்க, இத மாதிரிலாம் நீங்க பண்றத மக்கள் எப்படி பார்ப்பாங்க, மக்கள் எப்படி உங்களை புரிஞ்சுப்பாங்க? இது எதுவுமே யோசிக்காம எப்படி இவங்க டக்கு டக்கு டக்குன்னு இந்த டக்குன்னு எப்படி ஒரு விஷயத்துல இருந்து ஸ்விட்ச் ஆகுறாங்கன்னா புரிய மாட்டேங்குதுங்க. சனாதன தர்மத்திடம் சரணாகதி அடைஞ்சதே நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, திமுகவினரும் தான், சோசியல் மீடியால சுத்துற இந்த தற்கொலை ஊபிஸ்களும் தான். இதுல இன்னொரு முக்கியமான மேட்டர் வேற ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா, கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் இந்த முருகன் மாநாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க போல. அவங்க எல்லாருமே நிறைய பேர் அங்க இங்க உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இந்து மத கடவுள்கள் சாத்தான்கள் சொன்னவங்களையும் இந்து மதத்துல இருக்கிறவங்க, அதாவது அவங்களுடைய மதத்தை சாராதவர்கள் எல்லாருமே காபிர்கள் சொன்னாங்க இல்லையா, அவங்களையும் முருக பஜனைய பாட வச்சிருக்காங்க திமுக காரங்க. இதுக்காகவே, இந்த ஒரு செயலுக்காகவே நாம திமுகவை பாராட்டியே ஆகணுங்க. திமுக திடீர்னு இத மாதிரியான ஒரு நாடகத்தை போட்டாங்கன்னா மக்கள் என்ன அப்படியே மாறிடுவாங்களா? ஓ, திமுக வந்து இந்து மத விரோத கட்சி ஒண்ணும் கிடையாது, இந்து மத விரோத கருத்துக்கள்லாம் அவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைப்பாங்களா? கண்டிப்பா மாட்டாங்க. உங்களுடைய டிராமா இது, நீங்க போடக்கூடிய நாடகம் அப்படிங்கிறத மாதிரிதான் மக்கள் பார்ப்பாங்க. திமுக ரெட்டை நாக்க மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. இது குறித்து, இந்த டிராமாவை குறித்து நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவுசெய்து நீங்களே பாருங்க. இங்க ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. Last year they were all about eradicating Sanatana Dharma. This year they are throwing a grand celebration for Lord Muruga. The commonality of these two pictures is the presence of TN HRNC Minister Thiru Sekar Babu at both events. When DMK senses the anger of people, it will change its script at the drop of a hat. But never forget, Lord Muruga is watching through this drama. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. என்ன பண்ணாலும் கடவுள் இந்த நாடகத்தை பார்த்துட்டு தான் இருக்காரு, முருகன் பார்த்துட்டு தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அண்ட் ஆல்சோ நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அந்த ஈவெண்ட்ல இருக்கும்போது எடுக்கப்பட்ட புகைப்படம், அப்புறம் இப்போ இந்த முருகன் மாநாட்டுல இருக்கும்போது எடுக்கப்பட்ட புகைப்படம், இது எல்லாத்தையுமே போட்டு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. ரைட், சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இன்னொரு நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. நான் காக்கி சட்டையில் இருப்பது அவ்வளவு பயமோ? சிலரை போல் பிச்சை எடுத்து வந்தது அல்ல IPS பொறுப்பு. இரவு பகலாக ரத்தம் சிந்தி கண்ணீர் சிந்தி படித்து உழைத்து பெற்ற பதவி IPS. உயிரை போல் நேசித்து தேர்ந்தெடுத்த காக்கி சட்டை மீது என்றும் அதன் மேல் உள்ள காதல் தொடரும். நான் காக்கி சட்டையில் இருப்பது அவ்வளவு பயமோ? பிச்சை எடுப்பது, பெண்களை ஆபாசமாக பேசுவதை நிறுத்தினால் யோசிக்கிறேன். காக்கி சட்டையை கழற்றி வைத்து விட்டு களத்திற்கு வாருங்கள் என சவால் விடுத்த சீமானுக்கு வருண்குமார் பதில். நம்முடைய வருண்குமார் IPS அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் எப்பேற்பட்ட சண்டை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுல ஒரு பகுதியாக IPS Varun Kumar அவர்கள் இத மாதிரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டை பாருங்க. மதத்தை பரப்புவது அரசின் பணி அல்ல, மதத்திலிருந்து அரசு விலகி நிற்க வேண்டும் என்பதே மதசார்பின்மை கோட்பாட்டின் அடிப்படையாகும். எந்த ஒரு மதத்தையும் பரப்புவது பின்பற்றுவது அரசின் பணியாக இருக்கக்கூடாது. மத நல்லிணக்கம், மக்கள் ஒற்றுமை பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். இந்து சமய அறநிலைத்துறையை அழிக்க வேண்டும் என RSS பாஜக பரிவாரம் துடிக்கிறது. இதை முறியடிக்கும் நோக்கத்தில் இந்து சமய அறநிலைத்துறை பணிகளை மேற்கொள்வது நல்லது. மத அடிப்படையிலான விழாக்களை அரசின் சார்பில் நடத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். முருகன் மாநாடு குறித்து CPM மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன். என்னங்க இது? என்னது இது? உண்மையாலேயே ஒரு அரசாங்கம் எந்த ஒரு மதத்தையுமே பின்பற்றக்கூடாது, எந்த ஒரு மதத்தையுமே பரப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்கன்னா அது கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சொல்லணும் தானே. ஏன் இந்து மதத்தை குறித்து மட்டும் நீங்க பேசுறீங்க? இதுதான் கம்யூனிஸ்டுகளுடைய புத்தி. கடைசியாக இதை பாருங்க. இஸ்ரேலில் அவசர நிலை பிரகடனம். இஸ்ரேல் மீது லெபனானை அடிப்படையாக கொண்ட ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு ஏவுகணை தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவசர ஆலோசனை. ஹிஸ்புல்லா தாக்குதலை தொடர்ந்து 48 மணி நேரத்திற்கு அவசர நிலையையும் பிரகடனப்படுத்தினார் நெதன்யாகு. பார்ப்போம், பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த போரானது எப்படி போக போகுது, எப்படி முடிய போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.